வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இது ஒரு சிறப்பு செய்தியாக இருக்கிறது. அமெரிக்கா இஸ்ரேல் பிரச்சனை என்றுதான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இப்பொழுது பூதாகரமாக பேசப்பட்டு கொண்டிருப்பது காசா எதிராக, அதாவது ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேலை விட அமெரிக்கா இறங்க போவதாக ஒரு ஊடக செய்தி, அதாவது பல ஊடகங்களிலே உச்சரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, பல ஊடகங்களிலே பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது, ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் அனைவரும் பார்த்த விடயம். அந்த விடயம் உங்களுக்கே தெரியும். இப்பொழுது இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருக்கிறார், என்ற சனிக்கிழமை காலை பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட இஸ்ரேலியர்களை விடுதலை, அதாவது ஒப்பந்தம் செய்தது போல விடுதலை செய்ய வேண்டும், இல்லையேல் ட்ரம்ப் அவர்கள், அதாவது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் கூறியது போல, அதாவது காசாவில் நரகவாசல் திறக்கப்படும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். அவர்கள் படு உச்சமான ஒரு கொடுமையான ஒரு வார்த்தையை பிரயோகித்திருக்கிறார்கள். அங்கே படு உச்சமான நரகம் என்கின்ற பொழுது ஹமாஸ் தீவிரவாதிகள் அல்லது ஹமாஸ் போராளிகளை மாத்திரமல்ல, மக்களையும் சேர்த்துத்தான் கூறியிருக்கிறார்கள். அந்த வகையிலே உலகத்திலே இதுவரை ஒரு நாட்டு ஜனாதிபதி கூறாத அளவிற்கு, ஒரு பாதுகாப்பு அமைச்சர் கூறாத அளவிற்கு ட்ரம்ப் கூறியிருக்கிறார். அதே வேளையிலே இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த செய்தி ஊடக செய்திகள் உண்மையாக இருந்தால், மொழிபெயர்ப்பு உண்மையாக இருந்தால், நிச்சயமாக இதனை மனிதாபிமானமாக, மனிதாபிமானத்தை கடைபிடிக்கின்ற சுவிட்சர்லாந்தோ அல்லது நோர்வேயோ ஸ்வீடனோ டென்மார்க்கை போன்ற நாடுகள் பலத்த கண்டனத்தை தெரிவிப்பார்கள், தெரிவிக்க வேண்டும் என்பதையும், மனிதாபிமானத்திற்காக கட்டி எழுப்பப்பட்டிருக்கின்ற ஐநா சபை கூட நிச்சயமாக இதை எதிர்த்து இந்த வார்த்தை பிரயோகம், அதாவது செய்கிறார்களா இல்லையா என்பதை தாண்டி இந்த வார்த்தை பிரயோகம் மிகவும் கடுமையான வார்த்தை பிரயோகம். இந்த வார்த்தை பிரயோகத்தை இலகுவாக யாராலும் கடைபிடிக்க முடியாது. இது ஒரு வெறுமனவே அதை கண்மூடித்தனமாக உயிர்களை துச்சமாக நினைத்து கொள்ளக்கூடிய அரக்கர்கள் கூறுகின்ற வார்த்தை பிரயோகமாக இருக்கிறது. அதாவது செய்த ஒப்பந்தத்தின்படி அவர்களை விடுவிப்பது, விடுவிக்காதது, விடுவிக்காததன் காரணம், விடுவிப்பதன் காரணம், அல்லது விடுவிக்காமல் விடுவது, விடுவிப்பது, இது வேறு விடயம். இருந்தாலும் கூட இப்படியான ஒரு வார்த்தை பிரயோகத்தை ஒரு நாட்டிலே பொறுப்பாக இருக்கின்ற ஒரு பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் ஒரு நாட்டிலே இருக்கின்ற ஜனாதிபதி கூறுவது, அதுவும் உலகத்திற்கே சட்டம்பியாராக இருக்கின்ற, உலகத்துக்கே நீதியை போதிக்கின்ற, உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக நான் தான் தலைவன் என்றும் உலகத்து பணக்காரர்கள் இருக்கின்ற, பில்லியோனர்கள் இருக்கின்ற இடத்திலே இருந்து கொண்டு, அந்த பொறுப்பிலே இருந்து கொண்டு, ஒரு நாட்டின் தலைவராக இருந்து கொண்டு அந்த நாட்டை துரிதமாக கிரேட் அமெரிக்கா என்று ஆக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு ட்ரம்ப் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருக்கிறார் என்றால் அவர்களுடைய மன நிலைமை எப்படிப்பட்டிருக்கிறது? அவர்களுடைய வெளி நாடகம் வெறும் உதட்டு சிரிப்போடு மாத்திரம் இருக்கிறது, உள்ளத்திலே வெறும் சாக்கடை நாற்றம் வீசுகிறது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக இங்கே குறிப்பிட வேண்டும். அதாவது காசா மக்கள் அல்லது பாலஸ்தீனத்திலே இருக்கின்ற மக்கள் அல்லது ஹமாஸ் இயக்கத்திலே இருக்கின்ற போராளிகள் அல்லது தீவிரவாதிகள் என்று பார்க்காமல் நாங்கள் பொதுவாக மனிதநேயத்தை கடைபிடிக்கின்ற ஒவ்வொருவரும் நிச்சயமாக நரகத்தின் வாசல் அங்கே திறக்கும் என்ற ஒரு வார்த்தையாக இருந்தால் அங்கே பெரும் அழிவை ஏற்படுத்தும். அதாவது நீங்கள் ஹமாஸில் இருக்கின்ற ஒரு தீவிரவாதி இருக்கும் வரையும் அல்லது போராளி இருக்கும் வரையும் இந்த போர் தொடரும் என்றால் அது அவர்களிடையே போர், அது அவர்களிடையே போராடுகின்ற போராளிகளோ அல்லது தீவிரவாதிகளோ அல்லது படையினரோ அவர்களுக்கிடையே உள்ள பிரச்சனை. ஆனால் இது ஒட்டுமொத்தமாக காசாவில் ஒரு நரகவாசல் திறக்கும் என்று கூறுவது ஒட்டுமொத்தமாக அனைவரையும் சேர்த்து என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கூறக்கூடியதாக இருக்கிறது. இந்த வார்த்தை பிரயோகத்தை Lanka four ஊடகமும் வன்மையாக கண்டி அது கண்டிக்கிறது. அதை ட்ரம்ப் அவர்கள் கூறுகி கூறியிருக்கிறார்களா அமெரிக்க ஜனாதிபதி, அல்லது அதனை யார் கூறியிருந்தாலும் நிச்சயமாக நாங்கள் அந்த வார்த்தைக்கு நிச்சயமாக ஒரு எதிர்ப்பான செய்தியைத்தான் கூறிக்கொள்கின்றோம். மனித நேயம் என்பது வாழ்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் இப்படியான அராஜகம் என்பது பார்ப்பதற்கு பூதம் போல தெரியுமே தவிர, ஆனால் நீரிலே ஏற்படுகின்ற குமிழி போன்று காணாமல் ஆக்கப்பட்டுவிடும் என்பது நாங்கள் நடந்து வந்த பாதையிலே நாங்கள் பல நாடுகளிடையே நடைபெற்ற பிரச்சனைகளிலே இருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக இப்படி செய்பவர்கள் செய்கின்ற ஜனாதிபதியோ அல்லது இஸ்ரேலிய பிரதமரையோ வைத்துக்கொண்டு அந்த நாட்டு மக்களையோ அந்த நாட்டையோ நாங்கள் எதிர்ப்பாகவோ அதாவது நெகட்டிவாகவோ அதாவது எதிர்மறையாகவோ கருத்துக்களை நாங்கள் தூவ மாட்டோம். ஆனால் அந்த வார்த்தையை பிரயோகித்த நபருடைய மனதின் நிலை என்ன என்பதை படம் போட்டு காட்டியிருக்கிறது அந்த வார்த்தைகள். இப்படியே போனால் நிச்சயமாக இவர்கள் தங்களுக்கு ஒரு குழியை தாமே தாங்கள் தோண்டி வைத்திருக்கிறார்கள், அதிலே விழப்போகின்றார்கள் என்பதுதான் அதற்கான பொருளாக இருக்கிறது. அந்த வகையிலே இப்படியான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் கேட்பதற்கும் நடுநிலையான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு கூட பெல் பட்டனை அழுத்துங்கள்.
உடனடியாக செய்தி கிடைக்க எமது முகநூலை லைக் செய்யுங்கள். மற்றும் இதற்கான கொமெண்ட்ஸை, அதாவது கருத்துக்களை, உங்களுடைய விமர்சனங்களை சரி தவறு என்று முள்ளந்தண்டு எலும்போடு, அதாவது உங்களுடைய முள்ளந்தண்டு எலும்போடு சரி என்றால் சரி, தவறென்றால் தவறு என்பதை நீங்கள் கூசாமல் எழுதுங்கள். அது தவறாக இருந்தால் நாங்கள் திருத்திக் கொள்கின்றோம், சரியாக இருந்தால் நகர்ந்து அடுத்த செய்திக்கு நாங்கள் நகர்கிறோம். தொடர்ந்தும் எமக்கு ஆதரவு தருகின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.